வணக்கம். இரத்த விருத்தியிலேருந்து ரத்தம் நல்லா நல்லா இது பண்ணும். கட்டித்தன்மை இல்லாமல் நல்ல நீர்த்தன்மை மாதிரி நல்லா இருக்கணும். உடம்பு நீர் சத்து அதிகமாக வரும். கல்லடைப்புலேருந்து எல்லாமே இருக்கும், எல்லாமே போகும். அது மட்டும் இல்லாமல் சுகர்லேருந்து உடம்பு இது பண்ணதுலேருந்து எல்லா நோய்க்கும் இது ரத்தத்துக்கும் சரி, நீர் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு பூராமே இது அந்த அளவுக்கு இது நல்லாயிருக்கும். வாழைச்சாறு, இது வாழைச்சாறு. இதை வெட்டி வச்சாச்சு. இப்போ தான் அந்த குழியை போட்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு வாழையை வெட்டிக்கணும். இதை மாதிரி வாழையை வெட்டிக்கிட்டு ஒரு வாழை மரத்தை நல்லா காய் விழுந்தது அப்போ தான் அரிய பருந்தூராக கிடைக்கும். இந்த பருந்தூராக கிடைக்கிறது வந்து சின்னதெல்லாம் வெட்டக்கூடாது, பெருசாக வெட்டினா தான் தண்ணி கிடைக்கும். கூட 2 கிளாஸு ஒரு செம்பு தண்ணி கிடைக்கும். இதை எடுத்து வந்து கரெக்டாக ஒரு நாள் குடிக்கணும். குடிச்சிட்டு ரொம்ப குடித்தோம்னா தடும்பத்துலேயும், அதாவது மூக்கடைப்பு இந்த இது மாதிரி உள்ளதையும் அதிகமாக கொடுக்கும். அதனால் வந்து இது ஒரு நாள் வாரத்துக்கு வந்து ஒரு 3 டைம் இதை எடுத்தாலே போதும். கல்லடைப்பு நோய்ங்கே வராது, கிட்னி சம்மந்தப்பட்ட நோய்களும் வராது. உடம்பு அற்புதமாக இருக்குங்கய்யா. எல்லாம் வெட்டி வச்சாச்சு. கொஞ்சம் தண்ணி இப்போ தான் ஏறுது, ஏறட்டும், ஃபுல்லாக ஏறிட்டு அதுக்கப்புறம் இந்த இலையும் மூடி வச்சாச்சு. மூடி வச்சுட்டு மூடி வச்சாச்சு. இதை பயனுங்களை பயன்படுத்தி பாருங்கள். இதோட சாறு காலைல ஒரு கிளாஸு வெறும் வயிற்றுல குடிச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். வயசானவங்களை சுகர் பேஷண்ட்லேருந்து எல்லாத்துக்கும் இது அற்புதமான மருந்து. ஆமாம், இதை விட்டுட்டு ஆஸ்பத்திரிக்கு கிட்னி பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு ஓடாதீங்க. அவங்க பார்த்துக்கோங்க, எல்லாம் நன்மைக்கு.